நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
வேரோட பிடிங்கி தான் நட்டால் நெல் விளையும். அவர் நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. திமுகவெல்லாம் அவர்லாம் நினச்சிலாம் தோக்கடிக்க முடியாது. பதினஞ்சு வருஷமாக அந்த வேலையை தான் அவங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களால ஒன்றும் முடியல. தொடர்ந்து தளபதி திமுக தான், திமுக கூட்டணி தான் வெற்றி பெற்று வருகிறது. வருங்காலமாக அப்படி தான் இருக்கும். அவங்க ஆசை மேடையில் சொல்கிறாங்க. இப்போ நயினார் தலைவராக போட்டிருக்கிறாங்க, கூட்டம் நடத்திருக்காங்க. அவரை பார்த்த உடனே பிடிங்கறி, நான் எப்படி பிடிங்கறியும்? பிடிங்கறிஞ்சால் பெருசாக முளைக்கும். அதான் விஷயம், வேற என்ன.
மீண்டும் தமிழக முதலமைச்சர் பயப்படுறாரு.
அவர் எப்படி நல்லா இருக்குன்னு சொல்லுவாரா? அவர் என்ன நல்ல ஆட்சின்னு சொல்லிட்டாரா? எப்படி? எனக்கு ஒன்றும் புரியல. அது ஏன் நீங்கள் குற்றச்சாட்டு நினைக்கிறாங்க? ஆசை சொல்கிறாங்க, ஆனால் அதை வென்று காமிப்போம் சார், நாங்கள் ஜெயிப்போம் சார், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. இதே ஊரில் ஜெயிப்போம். ஆ நீங்கள் அவங்க நினைக்கிறதெல்லாம் எதுவும் நடக்காது சார். சரி, அவங்க ரெண்டு பேரும் கூட்டணி, அவங்க இருக்கும்போது இருந்த ஆட்சியெல்லாம் அவங்களுதெல்லாம் தெரியாது அவருக்கு. அப்போ அங்கே வந்திருக்க மாட்டார். அதனால் இப்போ வந்து சொல்கிறாரு. இப்போ இது வரைக்கும் மூணு தடவை வந்துட்டார். ஒவ்வொருத்தரையும் எடப்பாடி நாங்கள் தனிச்சு தான் ஆட்சி நடத்துவோங்கிறாரு. அவர் வந்தால் நாங்கள் கூட்டணி ஆட்சி தாங்கிறாரு. அதுக்கு இவரும் விளக்கம் சொல்ல, அவரும் விளக்கம் சொல்ல. ஏது சார் இருக்கு அவங்க பேசுகிறாங்க? இருக்க நீங்கள் தான் சொல்லணும். அவங்களுக்குள்ள கூட்டணி எப்படி கீழே ஒத்துக்கலை சார். அவங்க கூட்டணியை அதிமுககாரங்க ஏற்றுக்கல, பிஜேபிக்காரங்களும் ஏற்றுக்கல. பொருந்தா கூட்டணி கூட்டியிருக்காங்க. அதை வச்சுக்கிட்டு நாங்கள் ஜெயிச்சிருவோம் போவோம் வருவோம்னு சொல்கிறாங்க. நான் சொல்கிறேன், அவங்க சொல்கிறதெல்லாம் இல்லை. யார் எந்த பேர் சொல்லி வளைச்சாலும் அவர் தான் நாட்டினுடைய முதலமைச்சர். மீண்டும் அவர் தான் முதலமைச்சராக வருவார். அதுக்கு நாங்கள் எங்களுடைய பொதுமக்கள், குறிப்பாக மகளிர், அவருக்கு பெரிய ஆதரவு தந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு காலத்தில் சொல்லுவாங்க மகளிர் ஆதரவு எம்ஜிஆருக்குன்னு. அதெல்லாம் இப்போ தாண்டி, எம்ஜிஆரை தாண்டி இவருக்கு மகளிருடைய ஆதரவு தளபதி அவர்களுக்கு தான் இருக்குது. எனவே நடைபெறுகிற தேர்தலில் வெற்றி பெற்று மீண்டும் திமுகவினுடைய ஆட்சி அமையும். மாண்புமிகு தமிழக முதல்வர் முதல்வராக மீண்டும் வருவார். அது அவங்களால அவங்க சொல்கிறாங்க. எங்கெங்கே சொன்னாங்க. ஏன் பீகாரில் அப்படி பண்ணுறாங்க? தோற்று போயிடுவோம்னு நினச்சி தானே பண்ணுறாங்க. ஆந்திராவில் ஏன் பண்ணுறாங்க? கூட்டணி சேர்ந்து தானே பண்ணுறாங்க. நீங்கள் ஆந்திரா சந்திரபாபு நாயுடு த இருதலை கொல்லி எறும்பா தவிச்சிக்கிட்டு இருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. அதான் அவங்களுடைய இது. அதுதான் திமுக தான் சார் வரும். ம் போட்டி இல்லைங்க.
திமுக அதிமுக
நாங்கள் வந்து ஜெயிச்சு யார் எத்தனை பேர் நின்னாலும் நாங்கள் தான் ஜெயிப்போங்கிறோம். போட்டின்றீங்க.
துணை குடியரசுத் தலைவர்.